அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் வந்து கொண்டைக்கடலை வந்து வேக வச்சுங்க, அதை அரைச்சி கிரேவி மாதிரி செஞ்சுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும். இது மா மைதா மாவுலேயே நான் வந்து சத்து மாவு சேர்த்து அதையும் ஒரு புரோட்டா செஞ்சுருக்கேங்க. ரெண்டுமே நமக்கு சத்தானதுங்க. வாங்க எப்படி செய்யலாம், என்னென்ன தேவைன்னு பார்ப்போம். முதல் நம்ம மாவை குழச்சி வச்சிடலாங்க. ஊறணும், ஆறரை மணி நேரம் ஊறணும். அதனால் மாவை முதல் குழச்சி வச்சிடலாம். மைதா மாவு ஒரு கப்பு சேர்த்துருக்கேன். கோதுமை மாவு சேர்த்தாலும் சேர்த்துக்கோங்க. கால் கப்பு நான் வந்து சத்து மாவு சேர்த்துருக்கேன். நான் வீட்டிலேயே அரைச்சதுங்க சத்து மாவு. இது ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சத்து மாவு நம்ம அடிக்கடி சேர்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. தோசைக்கும் செஞ்சு சேர்த்துக்குவேன். அது மாதிரி இந்த மாதிரி மாவு பசையும் போது நான் சேர்த்துக்குவேன். மைதா மாவுலேயும் கோதுமை மாவுலேயும் கலந்துக்குவேன். வித்தியாசம் ஒன்றுமே தெரியாது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு சத்தானதாக ஆயிரும். நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. ஜீனி அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உப்பு தேவையானதுக்கு சேர்த்துக்கலாம். பால்லையும் கலக்கி குடிக்கலாம் சத்து மாவு. இந்த மாதிரி புரோட்டாவில், சப்பாத்திக்கு, அதனால் தோசை மாவுலேயும் கலந்து நம்ம சாப்பிட்லாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் மாவு பசஞ்சுக்கிறேன். பசஞ்சிட்டேங்க. மேலே கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிறேன். அரை மணி நேரம் ஊறட்டும். அரை மணி நேரம் ஊறட்டுங்க. இப்போ வந்து கொண்டைக்கடலை நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறேங்க. இது ஒன்றரை கப்பு இருக்கும். இப்போ மனசுக்கு பார்த்தா நசுக்கணுங்க, அந்தளவுக்கு வெந்திருக்கணும். மூணு நாலு விசில் வச்சு நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுறேன். ஒன்று ரெண்டாக அரைக்கணுங்க, குறை குறைப்பாக அரைச்சிக்கணும், நைஸாக அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி தாங்க இருக்கணும். பாருங்கள், ரொம்ப குறை குறைப்பாக அரைச்சிக்கணும். நான் நைஸாக அரைச்சிட்டாக்க ரொம்ப டேஸ்ட்டு வேறு மாதிரி போயிடும். இப்போ சட்டியில் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சூடான பிறகு கடுகு, உளுத்தம் பருப்பு, வரமிளகா சேர்த்துக்கிறேன். கடுகு பொரியட்டும்.
பெருஞ்சீரகம் ஒரு மஞ்சள் கண்டி போட்டிருக்கேங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கிறேன். பல்லாரி வெங்காயம், பெரிய பல்லாரி வெங்காயம் ஒன்று சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா ஒன்று சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். தக்காளி ஒரு தக்காளி வந்து அரைச்சிட்டு வந்துருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நம்ம கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன் கொண்டைக்கடலையும் சேர்த்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கு, புரோட்டாக்கு, தோசைக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ அரைச்சி செஞ்சதுனால சீக்கிரம் நமக்கு ட்ரை ஆயிரும். தண்ணி கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கலாம். கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். மல்லித்தூள் அரை மேஜை கண்டி போட்டுக்கிறேங்க. அவ்வளோதாங்க, நம்ம சேர்க்குறது எல்லாமே சேர்த்தாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கணுங்க. கொதிச்சிட்டா நமக்கு ரெடி ஆயிரும். லாஸ்ட்டாக உப்பு செக் பண்ணிக்கணும்.
இப்போ எனக்கு பத்தலை, கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் மூடி வேக வைக்கணுங்க. நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம ரொட்டியை வந்து நம்ம வந்து தேய்ச்சிட்டு வந்துடலாம். பரோட்டா தேய்ச்சிக்கலாம். உள்ளே போட்டுட்டேன். ஆயில் சேர்த்துக்கிறேன். சத்து மாவு சேர்த்தது மாதிரியே இருக்காதுங்க, பரோட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா விசிறணுங்க. விசிறினா தாங்க பரோட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், மெலிசாகவும் இருக்கும். நான் சத்து மாவு சேர்த்ததுனால ரொம்ப பெருசாக எனக்கு விசிற வரல, ரொம்ப ரவுண்டாக சுற்றிக்கிட்டு இருந்தேன். கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிறேன். ரொட்டி சுட்டுடலாம். இப்போ ஒரு இரும்பு சட்டி வச்சுருக்கேன். இதுலேயும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிறேன். ரெடி பண்ண பரோட்டாவை சேர்த்துக்கிறேன். அதில் மேலே கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நெய் சேர்க்க விருப்பம் இருந்தால் நெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்து வரணுங்க. நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இன்னொன்று போட்டுக்கிறேன். உடனே பரோட்டாவை நம்ம அடிச்சிடணுங்க. அப்போ தான் நமக்கு அடுக்கு வரும். நமக்கு அது சூடு இருக்கும்போதே நம்ம அடிச்சிடணும். பாருங்கள் எவ்வளோ அடுக்கு வருது பாருங்கள். சத்து மாவு சேர்த்த பரோட்டா மாதிரியே இருக்காது.
நம்ம செஞ்ச கொண்டைக்கடலை கிரேவி ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதுவும் ரொம்ப ரொம்ப சத்துங்க. கொண்டைக்கடலை, கருப்பு கொண்டைக்கடலை ரொம்ப சத்துங்க. அடிக்கடி நம்ம வந்து கொண்டைக்கடலையை நம்ம சேர்த்துக்கிட்டே இருக்கணும். நம்ம சத்து மாவு கலந்த புரோட்டாவும் ரெடி ஆகிடுச்சுங்க. ரெண்டுமே நமக்கு நல்லதுங்க. அடிக்கடி சத்து மாவும் சேர்த்துக்கோங்க, உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். நான் போகிற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இது வரைக்கும் சேனல் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.